அண்டு இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான புதுவை கடலூர் பேராயர் மேலகு பிரான்சிஸ் கலிஸ்ட் அவர்களே இந்த பெரியநாயகி அன்னையின் திருத்தலத்தின் அதிபர் தந்தை அருள் பணி ஆக்னல் சாமி அவர்களே இந்த வட்டாரத்தின் முதன்மை குரு பேரருள் திரு ஐ ரட்சகர் சாமி அவர்களே மற்ற அருள் பணியாளர்களே அருள் சகோதரிகளே மிக முக்கியமாக திரளாக இங்கே கூடி வந்திருக்கின்ற பெரியநாயகி அன்னையின் பக்தர்களே கோணாங்குப்பம் பங்கின் நம்பிக்கையாளர்களே உங்கள் எல்லாரையும் இன்றைக்கு சந்திப்பதில் நான் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதாம் ஆண்டில் நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி என்னுடைய பிறந்த நாளிலே வீரமாம் முனிவர் பிறந்தார் இருக்கும்போதே ஒரு இயேசு சபை குருவானவராக இந்தியாவுக்கு வந்தார் நற்செய்தி அறிவித்தார் ஏதாறும் ஆண்டவரை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டார் பல்வேறு இடங்களில் பாளையங்கோட்டை மறை மாவட்டத்தில் காமநாயக்கம்பட்டியில் அங்கே பர்லோக்க மாதா விண்ணகம் எழுந்தருளிய மாதா என்ற ஒரு அற்புதமான ஆலயம் இங்கே கோனாங்குபத்தில் பெரிய நாயகி மாதா ஏலாக்குறிச்சியிலே அடைக்கல மாதா மாதா பக்தியோடு அவர் மிகவும் பின்னி பிணைந்திருந்தார் தொடக்கத்தில் போகின்ற இடத்துக்கெல்லாம் அவர் இரண்டு மாதாவின் சுருபங்களை எடுத்து சென்றாராம் பாருங்கள் நான் அடிக்கடி சொல்வேன் கடவுள் நமக்கு கொடுத்தது மூன்று மாபெரும் கொடைகள் அவருடைய வல்லமையுள்ள இறை வார்த்தை புனித மிகு நற்கருணை சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த போது நம்ம எல்லாருக்கும் பெரிய பொக்கிஷமாக கொடையாக கொடுத்த நம்முடைய அன்புத்தாய் அன்னை கன்னிமரியான் வீரமா முனிவர் வார்த்தையை வாசித்தார் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டார் வீரமா முனிவர் திருப்பலி நிறைவேற்றினார் எல்லாரும் திருப்பலியில் பங்கு கொள்ள வேண்டும் எல்லாரும் புனிதமிகு நற்கருணையை உட்கொள்ள வேண்டும் எல்லாரும் புனிதமிகு நற்கருணையை ஆராதிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார் மாதா மீது உன்னதமான ஒரு பக்தி அகையினால் தான் இப்படி தூக்கி சென்றார் இந்த நம்ம ஊருக்கு வரும்போது சின்ன பசங்க ஆடு மேய்க்கிறவங்க ஒரு சுபத்தை தூக்கிட்டு போயிட்டாங்க காணாமேன்னு சொல்லி வருத்தம்மா அவர் போனார் பிறகு தெரியும் இங்கே நிகழ்ந்த காட்சி பக்கத்தில் இருக்கிற அந்த ஊர்ல இருந்த ஒரு ஆண் பிள்ளை வேண்டும் என்று ஏங்கி கொண்டிருந்த நேரத்துல அவருக்கு காட்சி கொடுத்தார்கள் பின்னாளில் அவர் வீரமாமுனி வரையும் சந்தித்தார் அவருடைய வேண்டுதல் நிறைவேறியது பாருங்கள் எத்தனை புதுமைகள் நம்முடைய கோனாங்குப்பம் பெரிய நாயகி அன்னையினுடைய திருத்தலத்திலே ஜெபிப்பவர்களால் இங்கே திருப்பயணம் மேற்கொள்பவர்களால் அனுபவிக்கப்பட்ட எத்தனை புதுமைகள் பிரியமானவர்களே ஐந்து ஆண்டுகளுக்கு முன் மகிமை புஷ்பா என்ற என்னுடைய நண்பர் தம்பதிகள் என்னை இங்கே கூப்பிட்டார்கள் அப்போது நான் இன்னும் பிஷப் ஆகவில்லை அப்போ அவங்க சொன்னாங்க சாமி நீங்கள் ஒரு காரியத்துக்காக வேண்டிக்கணும் இந்த ஜான் பீட்டர் மேரி தம்பதிகளுக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும் வேண்டிக்கணும்னு கேட்டாங்க சரிப்பா நான் திருப்பலி நிறைவேற்றி வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று நான் சொல்லி இங்கே திருப்பலியை நிறைவேற்றினேன் பாருங்கள் என்ன அற்பதா ஒரே ஆண்டுக்குள் அவர்களுக்கு ஆண் பிள்ளை கிடைத்தது நம்ம பக்கத்துல தான் அவர்களுடைய சொந்த ஊர் பாருங்கள் எத்தனை புதுமைகள் நம் அன்பு தாய் அன்னை மரியாவின் பறிந்து பேசலால் துன்பக்கூர் முனை வாழ் உள்ளம் துளைத்து ஊடுருவி பாயுங்கால் அன்பு தாயு மார்பிடையே அழுந்த முகம் வைத்தழுதிடுவேன் பண்பு கரம் பரிவோடு என்னை தேற்றிடுவாய் என்றார் கவிஞர் அம்மா கஷ்டப்படும் போதெல்லாம் வேதனையில் வாடும் போதெல்லாம் உம்மிடம்தான் வருகிறேன் நீ எங்களுக்காக பரிந்து பேசுகிறாய் அம்மா அதனுடைய வெளிப்பாடுதான் இங்கே திரளாக கூடி வருகின்ற நம்பிக்கையாளர்கள் நம்முடைய பேராயை சொன்னது போல திருப்பயணமாக வருகிறவர்கள் இரண்டாயிரத்தை பார்த்தவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எல்லாரும் பார்க்கவில்லை நமக்கு கொடுத்து வைத்திருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பார்க்க அடுத்தது ஐம்பதை பார்க்க போகிறார்களோ ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றை எத்தனை பேர் பார்க்க போகிறார்களோ நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் திருப்பயணம் மேற்கொள்ளுங்கள் நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா ஒரு பெரிய திருப்பயணை பாருங்கள் இந்த பயணங்கள் எல்லாம் எவ்வளவோ கற்றுக் கொடுக்கின்றன பாருங்கள் பயணம் செய்யும் போது என்ன நிகழ்கிறது மாதா செய்த முதல் பயணம் நிறைமாத கற்பிணியாக அன்பு கணவர் யோசியை போடு வெத்லேகமுக்கு பயணமானது பயணம் துன்பம் நிறைந்த பயணம் கணவரோடு கருவில குழந்தையோடு பயணம் கஷ்டமான பயணம் ஆனால் நம்பிக்கை பயணம் எதிர்நோக்கின் பயணம் பாருங்கள் குழந்தையை கொல்ல ஏதோ தேடுகிறான் நோக்கி பயணம் குழந்தையை காப்பாற்ற கடவுள் யோசியப்புக்கு கட்டளை இடுகிறார் மீண்டும் சொந்த நாட்டுக்கு பயணம் முதலில் நாசிரியத்துக்கு போக வேண்டாம் என்று பிறகு நாசிரியத்துக்கும் பயணம் இதற்கு முன்பே தேவையில் இருந்த தன்னுடைய உறவினர் எலிசபத்தை காண ஐன் கரிமை நோக்கி பயணம் உதவி செய்ய பயணம் ஒரு திருமணத்தினர் அவரை அழைத்தார்கள் பாருங்கள் அங்கே பயணம் அங்கே சென்று உதவி செய்ய பயணம் பாருங்கள் உண்ணவில்லை உறங்கவில்லை தன் மகன் என்று பேசிக் கொள்கிறார்கள் மகனை தேடி பயணம் சீடர்கள் சொல்லியிருப்பார்கள் ஓ மகனை பாருங்க அடிக்கிறாங்க உதைக்கிறாங்க காரி துப்புறாங்க பாடுகளை நோக்கி பயணம் சிலுவை ஏடியை நோக்கி பயணம் சிதறுண்டு போக இருந்த திரு அவையை கட்டி காக்க சீடர்களோடு ஜெபிக்கின்ற பயணம் நம்முடைய அன்பு தாய் பயணிக்கிறார்கள் பயணிக்கும் போது எப்படி இருப்போம் பெரும்பாலும் சண்டை போட மாட்டோம் சண்டை போட்டா போற வேண்டிய இடத்துக்கு போய் சேர முடியாது பயணிக்கும் போது கூட வரவங்க கீழே விழுந்துட்டா நம்ம கண்டுக்காம இருக்க மாட்டோம் அவங்களும் தானே நம்ம கூட கிளம்பி வந்தாங்க வருவோம் பயணிக்கும் போது வழியில சில பேர் தண்ணி கொடுக்கறாங்க குடிக்கிறது ஏன் சாப்பாடு கூட போடுறாங்க அன்பை அக்கறையை இரக்கத்தை கற்றுக்கொள்ளுகின்ற பயணம் வந்து கோயிலை பார்க்கிறோம் அப்பாடா நிம்மதி என்ன நினைவூட்ட போகிறது இந்த உலகத்திலே பயணிகள் விண்ணை நோக்கி போக வேண்டும் என்கின்ற அந்த உணர்வு மீண்டும் வரப்போகிறது ஆகினால் தான் இந்த ஆண்டு ஜூபிலி ஆண்டு பயணம் செய்யுங்கள் பயணிக்கும் போது நாலஞ்சு மூட்டை தூக்கிட்டு போனால் நடக்க முடியுமா ரெண்டு கிலோமீட்டர் கூட நடக்க முடியாது டிராவல் லைட் சுமை அதிகமாக இருக்கக்கூடாது சுமையை குறைத்துவிடு இந்த உலக கவலைகள் உலக சொத்துக்கள் பற்றுக்கள் எல்லாவற்றையும் விட்டு என்னுடைய திருத்தலத்துக்கு வா விண்ணை நோக்கி வா ஆண்டவர் இந்த ஆண்டு சிறப்பான விதத்தில் அழைக்கிறாரே பாருங்கள் பிரியமான சகோதர சகோதரிகளே இன்றைய இறைவாக்குகளின் அடிப்படையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது எவ்வளவோ முதல் வாசகம் தொடக்க நூல் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றில் இருந்து ஏழு வரை உள்ள இறை வசனங்கள் பாருங்கள் ஆண்டவர் கூப்பிடுகிறார் நீ வா உன் வீட்டை விட்டு இனத்தை விட்டு நாட்டை விட்டு நீ வாணவர்களை இன்றைக்கு உங்கள் எல்லாரையும் கூப்பிடுகிறார் ஆண்டவர் அங்கே போட்டிருக்கிறது பாருங்கள் இயேசு சாமி எல்லாரும் என்னிடம் வாருங்கள் என்று கூப்பிடுவது எல்லாரும் என்னிடம் பாருங்கள் மாதா சொல்வது என் மகன் உங்களுக்கு சொல்வதை கேளுங்கள் செய்யுங்கள் மாதா சொல்வது எல்லாரும் வர வேண்டும் ஆண்டவருக்கும் எடுக்கிறார் ஏமாற்ற உனக்கு நாடு வேண்டும் வீடு வேண்டும் நான் கொடுப்பேன் உனக்கு குழந்தை வேண்டும் நான் கொடுப்பேன் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் உன்னை ஆசிர்வதிப்பவர்களை நானும் ஆசீர்வதிப்பேன் எல்லாவற்றை விட முக்கியமாக நீ மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக விளங்குவாய் கோணாங்குப்பம் பெரிய நாயகி அன்னையின் பக்தர்களே நம் எல்லாருடைய மனுஷன் கட்டிக்கிட்டோ தெரியலையே ஏன் தான் இவளை கட்டிக்கிட்டோ தெரியலே ஏன் தான் இது என் மயத்துல பிறந்தது தெரியலையே நீ ஆசீர்வாதமா இப்படி அவர்கள் எல்லாம் பேசும்போது ஆசீர்வாதமாக இருக்க அழைக்கப்படுகிறாய் பாருங்கள் ஆண்டவர் அழைத்தார் அபிரகாமை ஆண்டவர் மறந்து விடவில்லை சொன்னதை செய்தார் ஆண்டவரை நம்பினார் நம்பியது அவருக்கு நடந்தது நம்புங்கள் இங்கே வருகின்ற எல்லாருடைய நம்பிக்கையும் அதிகமாக வேண்டும் நான் காலையில வரும்போது நடந்து வருபவர்கள் காவியுடையோடு வருபவர்கள் எல்லாரும் விரம முனிவர் தன்னையே மாற்றிக்கொண்டார் அவர் நமக்கு கழிந்த மாதாவும் ஒரு தமிழ் மாதா தமிழர் திருநாள் சமயத்தில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது நம்மை போல நம்முடைய பெண்களைப் போல எல்லாம் அணிந்து இருக்கின்ற ஒரு மாதா நம்மோடு இருக்கிற ஆண்டவரை நாம் நம்ப முடியும் மாதாவின் பரிந்து பேசுதல் நம் எல்லாருக்கும் உண்டு பாருங்கள் மறந்து விடாதீர்கள் நம்பிக்கையின் தந்தை அபிரஹாம் பாருங்க பாருங்க இரண்டாவது வாசகத்தில் மாதா எல்லா அப்போஸ்தலர்களோடு திருத்தூதர்களோடு சேர்ந்து ஜெபித்தார்கள் என்று நேற்று மதியான ரெண்டரை மணிக்கு என்னுடைய மறை மாவட்டத்தில் ஒரு அருமையான குரு ஜே விமல் அவர்களோடு ரெண்டரை மணிக்கு நான் பேசி கொண்டிருந்தேன் ஒரு புத்தகம் தொடர்பில் அப்போ அவர் கேட்டார் பிஷப் நீங்கள் மாதாவை பற்றி எவ்வளோ பேசியிருக்கீங்க படிச்சிருக்கிறீங்க உங்களுக்கு மாதாவை பற்றி என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டார் நேற்று மதியானம் ரெண்டர் அதை பற்றி அவர் எழுதணும்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் மாதாவை பற்றி நான் நம்பர் தான் என்னுடைய வாழ்க்கை என்னுடைய குறிக்கோள் நான் நினைக்கிறேன் முதன் முதலாக மாதா ஜெபிக்கின்ற மாதா இறை வேண்டல் செய்யும் மாதா வருஷத்துக்கு ஒரு முறை வந்துட்டு போதாது என்னுடைய ஆசை எல்லாம் எல்லாரும் ஒவ்வொரு நாளும் ஜபிக்க வேண்டும் காலையில ஜபிக்க வேண்டும் மாலையில ஜபிக்க வேண்டும் அப்படி மாற வேண்டும் ஜபர்னா என்ன ஆண்டவரோடு பேசுவது ஆண்டவர் இது கஷ்டமா கிடையாது மாதா மீது பக்தி என்று சொல்லுகிறாயே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோடு பேசுகிறாயா ஆண்டவர் பேசுவதை கேட்கிறாயா என் மகன் உங்களுக்கு சொல்வதை செய்யுங்கள் என்றாரு வாசிக்கிறாயா ஆண்டவருக்கு புகழ்ச்சி பாடல் பாடுகிறாயா இன்றைக்கு தியான பாடத்திலே பாடலிலே பாடினோமே ஆண்டவருக்கு நன்றி கூறுகிறாயா அதுதான் மாதா எல்லா மக்களும் ஜெபிப்பவர்களாக மாற வேண்டும் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டாம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் திருப்பலிக்கு தவறவே கூடாது அதுதான் மாதாவின் பிள்ளைகள் திருப்பலியில இதோ என் உடல் இதோ என் ரத்தம் குருவான் அவர் ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லுகிறார் மாதா சிலுவையை காட்டி இதோ என் உடல் இதோ அந்த பங்கெடுப்பது தகுதியோடு அவரை உட்கொள்வது பக்தியோடு அவரை ஆராதிப்பது எல்லாரும் செய்ய வேண்டும் பிரியமானவர்கள் ஒரு மாசம் சாப்பிடாம இருந்துட்டு ஒரு நாள் பிரியாணி சாப்பிட்டா வயத்தால் தான் போ ஜெபிக்காமலே இருந்து விட்டு பக்கத்தில் இருக்கிற பங்கு கோயிலுக்கு போகாமலே இருந்து விட்டு வருஷத்துக்கு ஒரு முறை திருநாளுக்கு போனேன் கிறிஸ்மஸுக்கு பூசைக்கு போனேன் ஈஸ்டருக்கு போனேன்னு சொன்னா அதெல்லாம் சரிப்பட்டு வராது ஒவ்வொரு நாளும் ஜெபியுங்கள் வாரந்தோறமாவது திருப்பலையிலே பங்கெடுங்கள் ஆண்டருடைய வல்லமையை நீங்கள் உணர்வீர் இதுதான் முதல் செய்தி நான் சொன்னேன் ரெண்டாவது சாமி ஆண்டவரே மாதாவை பற்றி என்ன பிடிக்கும் எனக்கு மாதா கிட்ட ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா எவ்வளவு பேர் வராங்க அவங்க எல்லாம் வந்து மென்மையாகணும் கனிவாகணும் இரக்கம் உள்ளவர்களாகணும் நம்முடைய அன்பு தாயை போல மென்மையான இதயம் கொண்டிருங்கள் மாதா ஒரு காட்சியில சொன்னாங்களாம் எனக்கு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா கல்வாரி மலையில என் மகனுடைய துன்பத்தை பார்த்து இன்னொரு துன்பம் என் கணவர் யோசிப்புக்கு நான் எதனால கருவுச்சிருக்கேன்னு தெரியல நானும் சொல்ல முடியல அந்த வேதனையும் அதுக்கு ஈடாதா இருந்ததுன்னு சொன்னாங்க அடுத்தவருடைய துன்பத்தை பார்த்து நீ சும்மா இருந்தால் நீ மாதாவனுடைய பிள்ளை இல்லை நீ பாருங்க உடனே பயணம் செய்கிறார்கள் உங்களுக்கு தெரியும் தாய் வீட்டுக்கு கொண்டு வருகிறார்கள் தலை பிரசவத்துக்காக மகள ஏன்னா யாரும் சரியாக கவனிக்க மாட்டாங்க ஒரு வேலை மாமியார் வீட்டில்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் எலிசபெத் ஏற்கனவே வயசாயிடுச்சு அவங்க அப்பா அம்மா இருந்திருக்க மாட்டாங்க போகல போய் மூன்று மாதம் தங்கி இருக்கிறார் என்ன செஞ்சிருப்பாங்க சமைச்சிருப்பாங்க துவைச்சிருப்பாங்க பெருக்கி இருப்பாங்க அவங்க ஆடு மாட்ட பார்த்து இருந்திருப்பாங்க சாதாரண வேலைகளை இறக்கத்தோடு செய்கின்ற நம்முடைய அன்பு தாய் இரக்கம் பொங்கி எழுந்து துடிக்கிறது சிலுவை அடியிலே நிற்கும் போதும் இரக்கம் பொங்கி எழுந்து துடிக்கிறது அந்த அம்மா கண்ணீர் எத்தனையோ காட்சிகளிலே கேள்விப்படுகிறோமே இரக்கத்தினால் நாம் அழிந்து போகிறோமே என்னுடைய பிள்ளைகள் மனம் மாற வேண்டுமே என்று நினைப்பதால் பக்திக்கு ஆப்போசிட் என்ன தெரியுமா கடின இதயம் நீ பக்தியாயிருப்பதாக நினைத்து கொள்ளாதே மென்மையான இதயம் இல்லை என்றால் உன்னுடைய பக்தி வேஸ்ட் வெளிவேடா ஏமாற்றுகிறாய் எல்லாரும் மென்மையான இதயத்தோடு இன்றைக்கு நாம் மாற வேண்டும் பிரியமானவர்களே உன் சகோதர சகோதரிகளின் வயதான பெற்றோரின் உடன்பிறப்புகளின் மற்ற உறவுகளின் நண்பர்களின் துன்பத்தை கண்டு நீ சும்மா இருந்தால் பெரிய நாயகி அன்னையினுடைய மாதாவே பெரிய நாயகி அன்னையினுடைய மாதாவினுடைய பிள்ளைகளே கிடையாது என்பதை மனத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும் எல்லாரும் மாறுவோம் இந்த ஜூபிலி ஆண்டில் மாறுவோம் குடும்பத்தாருக்கு உதவி செய்வோம் இன்னொன்னு ரெண்டுத்தையும் சேர்த்துதான் நான் சொன்னேன் நம்முடைய மாதா கிட்ட இருந்து மாதாவினுடைய பிள்ளைகளாய் இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது இதுதான் இன்னைக்கு நிறைய சண்டை என்ன தெரியுமா இருமாப்பு அகந்தை வரட்டு கௌரவம் நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்றது மாதாவனுடைய பிள்ளைகள் தாட்சியோடு நடந்து கொள்ள வேண்டும் நான் சொல்லுவேன் இந்த தாட்சின்னா என்ன கடவுள் வேண்டும் மற்ற உறவுகள் வேண்டும் உறவினர் வேண்டும் என்று நினைப்பதுதான் தாட்சி அடுத்தவருடைய முகத்தை பார்த்து சிரிப்பதுதான் தாழ்ச்சி அடுத்தவர்களுக்கு வணக்கம் சொல்வதுதான் தாழ்ச்சி பத்து பேர் இருந்தாலும் ஒன்பது பேரையும் பார்க்காம மொபைல மட்டுமே பார்த்துட்டு இருந்தேன் தாழ்ச்சி கிடையவே கிடையாது அடுத்தவர்களை மதிப்பதே மாதா மதித்தார்கள் இன்றைக்கு பாடிய பாடியும் தாழ்ந்தோரை உயர்த்தினார் வல்லமை மிக்கவர் அரும் செயல் பல புரிந்தார் சிறு குற்றோரை சிதறடித்தார் வலியோரை அரியணை நின்று அகற்றினார் ஆண்டவருக்கு பிடிக்காது சில பேர் கூட நீங்க இப்படிலாம் யார்டையும் பேசக்கூடாது கெத்தா இருக்கணும் அதெல்லாம் வேண்டாப்பா ஆண்டவர் என்கிட்ட சொன்னார் என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் நான் சாந்தமும் மனத்தாட்சியும் உள்ளவர் இதுதான் ஆண்டவர் கற்றுக்கொள்ள சொன்னார் அத்தோடு இணைந்து போவதான் நன்றி நான் இப்போ வரும்போது பாண்டிச்சேரி பார்க்கும் வரும்போது காரைக்கால் போகும்போது சில வயசான பார்ப்பேன் நான் யாருன்னு கேட்டா நான் சாமியார் ஆகிறதுக்கு முன்னாடியே பிரதரா இருக்கும்போது எனக்கு பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்தவங்கள நன்றியோட நினைக்கிறது யாரையும் மறந்து விடாதே உன்னை உருவாக்கியவர்களையும் மறந்து விடாதே உன் வளர்ச்சிக்கு காரணமானவர்களை மறந்து ஆண்டவரை மறக்காத அன்பு தாயை நினைத்து நன்றி காட்டு இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறாரே பாருங்கள் பிரியமான சகோதர சகோதரிகளை ஜூபிலி ஆண்டு கோனாங்குப்பம் பெரிய நாயகி அன்னையின் இந்த மாபெரும் விழா ஒவ்வொரு முறை இந்த புனித தலத்துக்கு நாம் வரும்போது நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும் நம்முடைய மனசு தொடர்பட வேண்டும் அன்றைக்கு சக்கையோ ஆண்டவுடைய வந்த வந்தவுடனே ஆண்டவர் அவன் பிரசனத்துக்கு வந்தவுடனே என் சொத்தில் பாதியை அழைகளுக்கு கொடுக்கிறேன் யாரையாவது ஏமாற்றி இருந்தால் நான்கு மடங்காக கொடுக்கிறேன் ஆண்டவரே இது நாள் வரை ஜெபிக்கவில்லை இறை வார்த்தை வாசிக்கவில்லை ஜெபிக்க போகிறேன் வாசிக்க போகிறேன் ஆண்டவரே கல் மனதோடு கருமையாக விட்டேன் என்னாலானதை ஒவ்வொரு நாளும் செய்ய போகிறேன் மாதாவை போல அண்டவரை இருமாப்போடு விட்டேன் நன்றி மறந்து விட்டேன் ஆண்டவரே மாற போகிறேன் இதுதான் மாதாவுக்கு நாம் செலுத்தக்கூடிய மிக பெரிய மகிமை பாருங்கள் நம் அன்பு தாய் நம்மிடம் கேட்பது கோணாங்குப்பம் பெரிய நாயகி அன்னை நம் எல்லாருக்காகவும் பணிந்து பேசுகிறார் நிறைய புதுமைகளை தொடர்ந்து செய்கிறார் அவர் இன்றைக்கு செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகின்ற புதுமை இங்கே வந்த யாரும் மீண்டும் பழைய மனிதர்களாக இங்கிருந்து போகக்கூடாது மனம் தொடப்பட்டு விட்டேன் எல்லாரையும் மன்னிப்பேன் எனக்கு உயிரை கொடுத்த கடவுளுக்காக மற்றவர்களுக்கு நல்லது செய்து அவர்களை மகிழ்ச்சியாக என்னாலும் வைத்திருக்க பாடுபடுவேன் என்று முயற்சி செய்வோம் அன்புத்தாய் பெரிய நாயகி அன்னை நமக்காக பறிந்து பேசுவாராக அமேன்